சிந்தனைகளை மிக தெளிவாக செறிவாக வழங்கியிருக்கக்கூடிய புத்தகத்தினை அறிமுகம் செய்து திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சே. மெ. மதிவதனி அவர்கள் உரையாற்றுகின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கு மூன்று நூல்களை அறிமுகம் செய்து தலைமையேற்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா கவிஞர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய திராவிடர் கழகத்தின் பொருளாளர் மானமிகு ஐயா குமரேசன் அவர்களே, நூல்களை அறிமுகம் செய்ய வருகை தந்திருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கெல்லாம் உடல்நிலையோ அல்லது மனநிலையோ சரியில்லை, கொஞ்சம் சங்கடம் இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாரும் மருத்துவரை தேடி செல்வார்கள். மருத்துவரை தான் தேடி செல்ல வேண்டும், அது உடல் நலத்துக்கானது. ஆனால் எப்போதும் எங்களுடைய மனநலத்தை சரியாக வைத்திருப்பதற்காக நமக்காகவே வாழ்வியல் சிந்தனைகளை ஆசிரியர் அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழ்வியல் சிந்தனைகளுடைய தொகுதி பதினெட்டை அறிமுகம் செய்து உரையாற்ற இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கத்தின் சிந்தனையாளரும், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் சுற்றி சுழன்று திராவிட இயக்கத்தினுடைய பேச்சுகளை, எழுத்துக்களை, கொள்கைகளை பேசி வரக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே, உலக தலைவர் தந்தை பெரியாரின் வாழ்க்கை வரலாறு தொகுதி பத்தினை அறிமு அறிமுகம் செய்து எப்போதும் பெரியார் திடலில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, பொது நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, வரலாற்றை வரலாறாகவே பதிவு செய்யக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புலவர் ஐயா பா வீரமணி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய சகோதரர் கலையரசன் அவர்களே, இணைப்புரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் Prince N R S Periyar அவர்களே, சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகமே என்ற நூலினை வெளியிட்டு நமக்கெல்லாம் மிகச்சிறந்த ஆய்வுரையையும் வழிகாட்டுதல் உரையையும் சிறப்புரையையும் ஆற்ற இருக்கக்கூடிய தமிழர் தலைவர், திராவிடர் கழகத்தின் தலைவர், தகைசால் தமிழர், திராவிடர் கழக குடும்பங்களினுடைய குடும்ப தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். அருமை தோழர்களே, நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க. இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு இரண்டு செய்திகளை சொல்லிவிட்டு நான் நூல் அறிமுகத்துக்கு செல்கிறேன். பொதுவாக நிறைய புத்தக வெளியீட்டினுடைய உரைகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் கொஞ்ச நாளாவே நூல் வெளியீடுன்னு சொன்னா நூலை பற்றி மற்ற எல்லாவற்றையும் பேசக்கூடிய பெருமகன்கள் வளர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் நூல் வெளியீடு என்று சொன்னால் அது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான நிகழ்வை எண்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள். அவருடைய நூல் வெளியீடாக இருக்கட்டும் அல்லது அவர் எழுதிய நூல்களாக இருக்கட்டும், நமக்கெல்லாம் அது ஒரு மிகப்பெரிய பாடம். என்ன பாடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வயதிற்கு நோய் வருகிறது, பேசுவதில் சிரமம் இருக்கிறது, எழுதுகிற போது முதுகு வலி வருகிறது, இத்தனை சிக்கல் இருக்கிறது. தொண்ணூத்தி இரண்டு வயதில் வாழ்வியல் சிந்தனைகள் பதினெட்டு தொகுதிகளை எழுத முடிகிறது என்று சொன்னால் அவரிடத்திலிருந்து நாம் கற்க வேண்டிய பாடங்கள் அத்தனை இருக்கிறது. அதை நாம் கற்போம். இரண்டாவது செய்தி, இந்தியாவில் பல இடங்களில் புத்தக அறிமுகங்கள், புத்தக வெளியீடுகள் நடக்கும். ஆனால் ஒரு மாநிலத்தில் பக்தி திருவிழாவை விட புத்தக திருவிழாக்கள் பெரிய வரவேற்பை பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். அதற்கு காரணம் தந்தை பெரியார். அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, பதவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா என்ற கேள்வி வந்தால் அழகோ பணமோ பதவியோ பொருளோ முக்கியமில்லை, அறிவுதான் பெரிது என்று சொன்ன இயக்கம் திராவிடர் இயக்கமும் தலைவர் தந்தை பெரியாரும். அந்த வழியில் வந்த நாம் இன்றைக்கு அன்னை மணியம்மையாருடைய தொண்டரம் அதை பற்றி மிக ஆழமாக இன்றைய இளையவர்களும் படித்து புரிந்து நடக்கக்கூடிய அளவிற்கு ஆசிரியர் அவர்களால் எழுதப்பட்ட அன்னை ஈவேரா மணியம்மையார் தொண்டறம் என்ற நூலினை பற்றி பேச இருக்கிறேன். அருமை தோழர்களே, நிறைய பேர் பெமினிசம், பெண்ணுரிமை, பெண்ணியலாளர்கள் என்று இருப்பவர்கள் கூட உலகத்தில் இருக்கக்கூடிய பல பெண் தலைவர்களை பற்றி, சிந்தனையாளர்களை பற்றி பேசுவார்கள். ஆனால் உண்மையாகவே ஒரு பெண் தலைவருக்கான இலக்கணமாக பெண்கள் ஆளுமைக்கு வந்தால் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு இந்தியாவில் அல்ல உலக வரலாற்றில் முதல் வரிசையில் இடம்பெற வேண்டிய பெயர் அன்னை ஈவேரா மணியம்மையார் அவர்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே இந்த சமூகத்துல ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கும். ஆண்கள் அப்படின்னா வீரமானவங்க, வன்மை, கோபம், ஆளுமை திறன், நிர்வாகத்திறன், பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியது, துணிச்சல், இது எல்லாமே ஆண்களுக்கானது அப்படின்ற ஒரு பொது புத்தி, சமூகத்தின் புத்தி இருக்கும். அந்த ஸ்டீரியோ டைப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உடைப்பதற்கு, பிரேக் பண்றதுக்கு எங்களை மாதிரியான இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு சவாலா இருக்கு. ஆனா ஒரு எழுபத்தி ஆறு வருடத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இந்த சமூகம் கட்டமைத்த ஆண்களுக்கான தகுதி என்று சொல்லப்பட்ட அனைத்தையும் உடை தெரிந்து பெண்களுக்குள்ளும் வீரம் இருக்கும், துணிச்சல் இருக்கும் என்பதை வாழ்ந்து காட்டியவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். அப்படி அம் இவங்களை பற்றி இவ்வளவு பேசுறீங்களே, என்ன செஞ்சுட்டாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் என்ன செய்தார் என்பதை சொல்லுவதற்கு முன்னால் நம்ம எல்லாருக்குமே கடவுளின் மீது சில பேருக்கு பயம் இருக்கிறத பார்த்திருப்போம். சில பேருக்கு இல்ல, பல பேருக்கு பயம் இருக்கிறத பார்த்திருப்போம். ஐயோ கடவுளை பத்தி பேசிட்டோம்னா ஏதாவது ஆயிடும், குழந்தையில இருந்து சாமி கண்ணை குத்திடும், கடவுளை பத்தி பேசினதுனாலதான் உனக்கு உடம்பு சரியாம ஆயிடுச்சு என்றெல்லாம் சொல்வதை கேட்டிருக்கிறோம். உட்கார்ந்து இருக்கக்கூடிய யாரோ யாரையோ பார்த்து கூட சொல்லி இருக்கலாம், நினைச்சிருக்கலாம். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், கடவுள் மறுப்பை பேசுவதற்கு, பகுத்தறிவை பேசுவதற்கு, சுயமரியாதையை பேசுவதற்கு முதலில் தேவை துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தான். அந்த துணிச்சலும் தன்னம்பிக்கையும் பெற்ற அன்னை மணியம்மையார் அவர்கள் உலக வரலாற்றில் மாபெரும் சாதனைக்கு சொந்தக்காரர். அது என்ன சாதனை என்றால், தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் அல்ல, உலகத்திலேயே பெண்கள் போய் கடவுள் மறுப்ப பேசலாமா என்று கேட்ட சமூகத்தில் உலகத்திலேயே நாத்திகர் அமைப்புக்கு முதல் பெண் தலைவராக இருந்தவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். சாதாரண விஷயம் கிடையாது. தலைவராக இருப்பது என்று சொன்னால் ஏச்சு பேச்சுகளை தாங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஏதாவது ஒரு வீடியோவை ஒரு பெண்கள் போடுறாங்க, அது எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது பெரியாரை பற்றியோ இல்ல சமூகத்தை பற்றியோ ஒரு வீடியோ போட்டா கீழே வந்து அர்ச்சனைகள்லாம் பயங்கரமா இருக்கும். அதெல்லாம் பண்றது யாருன்னு கேட்டா பாரத தாய் என்று பேசக்கூடியவர்கள் தான் அதுல முதல் வரிசையில இருப்பாங்க. இன்னொருத்தவங்க யாருன்னு கேட்டா தமிழ்தான் எல்லாம் என்று பேசக்கூடிய பெருமகன்கள்லாம் வாரி சேற்றை இறைப்பார்கள். அப்படி இறைக்கக்கூடிய நேரத்தில் உண்மையாகவே பெண்கள் யாரை நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அன்னை மணியம்மையாரை தான் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நெட் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு. நம்மை பற்றி ஏதாவது ஒண்ணு போட்டாங்கன்னா நம்ம மறுப்பு வீடியோ உடனே போட முடியும், மறுப்பு பதிலை கொடுக்க முடியும். ஆனால் அப்படி எந்த வசதியும் இல்லாத போது இந்தியாவில் இருந்த, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்த முக்கிய தலைவர்கள் எல்லாம் சொற்களால், வார்த்தைகளால், எழுத்துகளால் சேற்றை வாரி இறைத்த போது என்னுடைய பணி பெரியாருக்கு தொண்டு செய்வதுதான் என்பதை உறுதியோடு முடிவெடுத்தவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். அதுக்கு எவ்வளவு பெரிய மன துணிச்சல் வேண்டும் என்பதை ஆசிரியர் அவர்கள் இந்த நூலில் மிக விரிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நூலை பொறுத்தவரை யார் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டால், மத நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்களும் வாங்கி படிக்க வேண்டிய நூல் அன்னை ஈவேரா மணியம்மையாருடைய தொண்டறம் என்ற இந்த நூலை. ஏன் மத நம்பிக்கை இருக்க பெண்களும் வாங்கி படிக்கணும் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு காலகட்டத்துல பெண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படா காலேஜ் முடிப்போன்னு வீட்டுல இருக்கவங்க காத்துக்கிட்டு இருக்காங்களோ இல்லையோ, பக்கத்து வீடு எதிர்த்த வீடு காத்துக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு கல்யாணம் பண்ணலையாங்க? ஐயோ பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசா, உங்களுக்கு என்ன கவலை? கல்யாணத்துக்கு காசு போட்டு விட போறீங்களா, சீர்வரிசை செய்ய போறீங்களா, எதுக்கு உங்களுக்கு கவலை? நம்ம கேட்க முடியாது. சரி, திருமணத்தை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூட இருபத்தி மூணு வயது ஆயிடுச்சுன்னு சொன்னா எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னு பெற்றோர்கள் இந்த நல்லா படிக்கிற பிள்ளைக்கு அழுத்தத்தை கொடுப்பார்கள். ஆனால் எனக்கு உண்மையாகவே வியப்பாக இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் எழுபத்தாறு வருடத்திற்கு முன்னால் முப்பது வயது ஆனாலும் என்னுடைய கொள்கைக்காக தான் நான் இருப்பேன், திருமணத்தை பற்றி சிந்திக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு இந்த சமூகத்தில் எவ்வளவு பெரிய துணிச்சல் அன்னை மணியம்மையார் அவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும். வீட்டுல இருக்கவங்க மட்டும் இல்ல, பக்கத்து தெருவுல யாருமே தெரியாதவங்க எல்லாம் கேட்பாங்க. அதுவும் இவருக்கு இருக்கக்கூடிய சவால் என்னவென்று சொன்னால், ஒரு கருப்பு சேலை, அவருடைய அன்னை மணியம்மையாருடைய உருவத்தை நீங்கள் இந்த பிளக்ஸ்ல போஸ்டர்ல பாத்தீங்கன்னாவே தெரியும். இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்கணும், ஒரு பேச்சாளர் இல்ல ஒரு எழுத்தாளர் இல்ல ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்னு கேட்டா, பந்தாவா இருந்தாதான் அவங்க தலைவர்னே ஏத்துக்கக்கூடிய ஒரு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். பயங்கரமா இருக்கணும், கெட்டப்பா இருக்கணும், பட்டு சேலை கட்டிட்டு பெண்கள் மேடைக்கு வரணும், பட்டிமன்றம் பேசணும்னா டிஃபால்ட்டா நகை போட்டிருக்கணும், மல்லிகைப்பூ வச்சிருக்கணும், காலையும் கழுத்துலையும் குறைஞ்சது கால் கிலோவாவது இருக்கணும்னு சொல்லக்கூடிய சமூகத்தில் எனக்கு வியப்பாக இருக்கிறது. காதிலும் கழுத்திலும் கையிலும் எந்த ஆபரணங்களும் இல்லை, நெஞ்சில் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை மட்டுமே ஏந்தி நின்றவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். அவர்களுடைய உறுதியை பற்றி ஆசிரியர் அவர்கள் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சொல்லுவதை போல ஒரு ஒரு பாகமாக சொல்லி இருக்கிறார். அன்னை மணியம்மையார் எங்கு பிறந்தார், எப்படி வளர்ந்தார், எந்த சூழலில் தந்தை பெரியாரை சந்தித்தார், பெரியாரை சந்தித்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் எப்படி இருந்தார், பெரியாருடைய மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் எப்படி நடத்தப்பட்டது என்பதை விளக்கி இருக்கிறார்கள். அதில் ஒரு மூன்று செய்திகளை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். முதல் செய்தி, அன்னை மணியம்மையாரை பொறுத்த வரைக்கும் இப்ப எப்படி ஐயாவை பத்தி, ஐயாவுடைய கொள்கைகள் ஜாதி ஒழிப்பு. இந்த சமூகத்தில் ஆறறிவு படைத்த மனிதனை மனுஷனா நினைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய இன்றும் வாழக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். மனுஷனை மனுஷனா மதிக்க மாட்டேன்னு சொன்னா அதற்கு எதிராக எது வந்தாலும் ஒழிப்பேன், அது ஜாதியாக இருந்தாலும் சரி சாமியாக இருந்தாலும் சரி என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்ப ஐயாவுடைய ஜாதி ஒழிப்பு, மத மறுப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, சடங்குகள் மறுப்பு, பெண் உரிமை, இதெல்லாம் விட்டுருவாங்க.
எதை சொன்னா பெரியாருடைய அந்த வீரியத்தை குறைக்க முடியும்னு தேடி தேடி பெரியார் என்றால் கடவுள் மறுப்பாளர்னு முதல் வார்த்தையில சுருக்கிடுவாங்க. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? தந்தை பெரியாருடைய மற்ற சிந்தனைகள் மக்கள் கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு ஆரிய கூட்டம் மிக தெளிவாக இருந்தது. அதே மாதிரிதான் அன்னை மணியம்மையாருடைய வீரமும் துணிச்சலும் ஆளுமையும் பெண்களிடத்தில், ஆண்களிடத்தில், மக்களிடத்தில் போய் சேரக்கூடாதுன்னு பெரியார் மணியம்மையார் திருமணம் என்ற ஒற்றை வரிக்குள் இதை சுருக்க பார்க்கிறார்கள். நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும், எதற்காக பெரியார் மணியம்மையாரை திருமணம் செய்து கொண்டார் என்று. குறுகிய நேரத்தில் அதை விளக்க முடியாது. அந்த செய்திக்கு இந்த நூலில் உங்களுக்கு பதில் இருக்கிறது. அது என்ன பதில்னு சொன்னீங்கன்னா நிறைய விரிவாக சொல்லலாம். ஆனா இன்னைக்கு எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் ஒரே வார்த்தை கேட்கிறாங்க, முப்பது வயதில் என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு அந்த பெண்ணுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு பகுத்தறிவு வளர்ச்சியில் நிற்கிறது. அப்படி இருக்கின்ற போது மணியம்மையார் அப்படின்றவங்க தந்தை பெரியாருக்கு மிகப்பெரிய செவிலி தாயாக தொண்டர உள்ளத்தோடு ஐயா கூட இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது மட்டுமே அவருக்கான சிறப்பு அல்ல. எது சிறப்பு என்று கேட்டால், நிறைய பேர் இன்றைக்கு மேடைக்கு மேடை பேசக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த நூலில் பக்கம் நாற்பத்தி மூன்றை அவசியம் வாசிக்க வேண்டும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மணியம்மையார் என்ற ஒரு முகத்தையோ தந்தை பெரியார் என்ற ஒரு பிம்பத்தையோ ரொம்ப சாதாரணமா தமிழ்நாட்டுல உடைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்னும் நூறாண்டு காலம் ஆனாலும் தந்தை பெரியார் என்ற உலக தலைவரின் சிந்தனையை யாராலும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. ஏன் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளவு தெம்பா சொல்றீங்கன்னு கேட்டா ஒரே காரணம் தான், தந்தை பெரியாரினுடைய ஒரு சொல், ஒரு எழுத்து, ஒரு பேச்சு, ஒரு போராட்டம் கூட தனக்காக இருந்ததில்லை, இந்த சமூகத்திற்காக தான் இருந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த தலைவர் வாழ்வார். அந்த தலைவரை வாழ வைத்தது யார்? நம்மை எல்லாம் வாழ வைத்த தந்தை பெரியாரை வாழ வைத்தது யார் என்பதை ஆசிரியர் அவர்கள் இந்த நூலில் பக்கம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்றில் மிக அழகாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதை எழுதுனது யாருன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். தாம் போகும் வழிகளை மறித்துக் கொண்டிருந்த ஒரு குன்றத்தை குத்தி உடைத்துக் கொண்டிருந்த இரண்டு தோள்களை கண்டோம். தம்மை நோக்கி சீறி வருகின்ற நெருப்பு மழைக்கு சிரித்துக் கொண்டிருந்த இரண்டு உதடுகளை கண்டோம். தமிழ்நெறி காப்பே, நல்லா எல்லாரும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
தமிழ் நெறி காப்பேன், தமிழரை காப்பேன், ஆரிய நெறியை அடியோடு மாய்ப்பேன் என்று அறையில் அல்ல, மலை மேல் நின்று மெல்ல அல்ல, தொண்டை கிழிய முழக்கமிடும் ஓர் இருதயத்தால் செய்த உள்ளத்தை கண்டோம். அவை மட்டுமல்ல, குன்று உடைக்கும் தோளும் நெருப்பு மழைக்கு சிரித்த உதடுகளும் இருடிய உள்ளமும் ஒரே இடத்தில் கண்டோம். இந்த அணுகுண்டு பட்டறைதான் பெரியார் என்பதும் கண்டோம் என்று எழுதியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். மேலதிக தகவலுக்கு புதுச்சேரியின் அந்த தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியவரும் தந்தை பெரியாரை போற்றி புகழ்ந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான். அந்த இடத்தில்தான் தந்தை பெரியார் என்பவர் தன்னை எதிர்த்து வரக்கூடியது எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் சரி, அது ஆரியமாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அதை இடிப்பேன் தகர்த்துவேன் என்று நின்ற போது ஐயாவின் உடல்நிலை மிக மோசமாக இருந்தது. அந்த மோசமான உடல்நிலையோடு இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுல இவ்வளவு அமைதியா மகிழ்ச்சியா உட்கார்ந்திருக்கோம். புத்தக திருவிழால புத்தகங்களை எடுத்து படிக்கிறோம் என்று சொன்னால் நூறு வருடத்துக்கு முன்னாடி எழுத்து கூட்டி நம்ம ஆட்களுக்கு படிக்க தெரியாது. எழுத்து கூட்டி வாசிக்கிறது என்ன, எழுத்தே தெரியாது. ஆனால் இன்றைக்கு மதிவதனி வழக்கறிஞர் என்றால் அது பெற்ற தாய் தகப்பனால் வந்ததல்ல, தந்தை பெரியார் என்ற தலைவரால், திராவிடர் இயக்கத்தால் வந்தது. அந்த தலைவர் மேடை ஏறுறப்ப எப்படி ஏறுவார்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பெரியார் படத்தில் பார்த்திருக்கலாம், கூகுள் ஐயாவோட போட்டோ பாத்தீங்கன்னாலும் தெரியும். ஒரு யூரின் பேக், இன்னைக்கு நம்ம யூரின் பேக்னு ரொம்ப நாகரிகமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். மூத்திரப்பை, அந்த மூத்திர சட்டியை சுமந்துகிட்டு மேடைக்கு வரோம், ஏதாவது உடம்பு முடியல, முகம் வீங்கி இருக்குன்னா ஐயோ எல்லாரும் கேட்பாங்களே எப்படி ஸ்டேஜ்ல போய் உட்கார்றதுன்னு கவலைப்படுவோம். ஆனா அந்த தலைவர் தொண்ணூத்தைந்து வயதில் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல், கொஞ்சம் கூட தயக்கப்படாமல் மூத்திர வாளியோடு மேடைக்கு ஏறி ரெண்டு பேர் அவரை புடிச்சு தூக்கிட்டு வந்து உட்கார வைக்கணும். பெரிய பணக்காரர் பெரியார், பணம் அவருக்கு தேவையில்லை, இருந்த சொத்தையெல்லாம் நமக்காக விட்டு விட்டு சென்ற தலைவர் தந்தை பெரியார். பணம் வேண்டாம், பதவி வேண்டாம், எதுவுமே வேண்டாம், உங்களுக்கு என்னையா வேணும்னு கேட்டப்ப உயிர் போகும் நொடி வரை உங்களை மானமும் அறிவும் உள்ள மனிதர்களாக மாற்றுவேன் என்று சொன்ன பெரியாரை யார் காத்து நின்றார்கள் என்ற செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். பெரியாரை புகழ்ந்து எழுதினோம், புகழ்ந்து பாடினோம். ஆயினும் நாம் புகழ, நாம் பாட இன்னும் மேலான பொருள் வேண்டும் என்று ஆராய்ந்து கொண்டிருந்தோம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லுகிறார், பெரியார் செத்து கொண்டிருந்தார், தமிழர் அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் பெரியாரின் உடம்பை உடம்பை விட்டு பிரிந்து போக மூட்டை முடிச்சுகளுடன் காத்திருந்த உயிரை போகாதே என்று பிடித்து இழுத்து வைத்துக் கொண்டிருந்தவை இரண்டு. ஒன்று அவரின் பொது தொண்டு, மக்கள் மீது அவர் வைத்த அருள் மற்றொன்று. அருள் என்பது இரக்கம் கருணைக்கெல்லாம் மேலானது அந்த அருள். ஆனால் கவிஞர் பாரதி, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இன்னும் ஆழமாக சொல்லுகிறார். இதெல்லாம் சரிங்க, தொண்டு இருக்கு, அருள் இருக்கு, இது ரெண்டையும் வச்சு பெரியாருடைய உடல்நிலையை, உடல் பிரச்சனையை பார்த்துக்க முடியுமா? இது எல்லாம் அவரை பார்த்து கொள்ளவில்லை. பெரியார் வாழட்டும் என்று தன் துடிக்கும் இளமையை பெரியாருக்கு ஒப்படைத்த ஒரு பொடி பெண்ணை அன்னையென்று புகழாமல் வேறு என்னவென்று புகழ வல்லோம் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதினார். இளைஞர்களே, வந்திருக்கக்கூடிய தோழர்களே, அறிவு சார்ந்தவர்களே, புத்தகங்களை நீங்கள் தேடி தேடி படிக்கின்ற போது தயவு கூர்ந்து வரலாற்றை படியுங்கள். இந்த சமூகத்திற்காக, இந்த மண்ணிற்காக செயல்பட்ட தலைவர்களை படியுங்கள். அந்த வரிசையில் பெண்கள் முதலில் வாங்கி படிக்க வேண்டிய நூல் அன்னை ஈவேரா மணியம்மையார் தொண்டறம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.